வணக்கம். யோசிச்சு பாருங்களேன், ஒரு சிற்பி எப்படி ஒரு சாதாரண கல்ல செதுக்கி ஒரு அழகான சிலையா மாத்துறாரோ, அதே மாதிரி நம்மள நாமளே செதுக்கிக்கிட்டா எப்படி இருக்கும்? இந்த ஒரு சூப்பரான ஐடியாவை தான் ஸ்ரீமத் சுவாமி சித் பவானந்தர் அவரோட தினசரி தியானம் புத்தகத்துல விளக்குறாரு. வாங்க, அது என்னன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
சோ நாம இன்னைக்கு பார்க்க போற விஷயம் இந்த புத்தகத்துல இருந்து தான். சுவாமிஜியோட தினசரி தியானம்ல செப்டம்பர் 25ஆம் தேதிக்கான ஒரு தியான பகுதி. இதோட தலைப்பே ரொம்ப அழகா இருக்கு பாருங்க, எழில் வடிவம். அதாவது நம்மள ஒரு அழகான வடிவமா மாத்துறது பத்தி தான் இது பேச போகுது.
சரி, முதல்ல இதோட அறிமுகத்தை பார்க்கலாம். இந்த தியானத்தோட மைய கருவே நம்மள நாமளே ரீக்ரியேட் பண்ணிக்கிறது தான். சிற்பம்னு சொன்னாலே நமக்கு கல்லு, மரம் இதெல்லாம் தான் ஞாபகத்துக்கு வரும் இல்லையா? ஆனா இங்க அந்த மூலப்பொருளே நம்ம தான். நம்மளோட எண்ணங்கள், நம்ம பழக்க வழக்கங்கள், இதுதான் அந்த கல்லு. அதை செதுக்கி ஒரு எழில் வடிவமா மாத்துறது தான் நம்மளோட வேலை.
அடுத்ததா இந்த சிற்பியோட ஓமைய பார்க்கலாம். நம்மள நாமளே செதுக்கிறதுன்னு சொல்றது கேட்க நல்லா இருக்கு. ஆனா அது எப்படி புரிஞ்சுக்கிறது? இவ்ளோ ஆழமான ஒரு தத்துவத்தை எல்லாருக்கும் புரிய வைக்கணும்னு சுவாமிஜி ரொம்ப சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஓமையோட இந்த தியானத்தை ஆரம்பிக்கிறார்.
உண்மையில இந்த உவமைதான் இந்த தியானத்தோட மொத்த மெசேஜையும் திறக்கிற ஒரு சாவி மாதிரி. ஒரு சிற்பி எப்படி தேவையில்லாத பகுதிகளெல்லாம் கல்லுல இருந்து நீக்கி ஒரு அழகான சிலைய கொண்டு வர்றாரோ, அதே மாதிரி தான் நாமளும் நம்ம மனசுல இருக்கிற தேவையில்லாத எண்ணங்களை நீக்கி நம்மள செம்மைப்படுத்திக்கணும்.
இந்த வரிய கொஞ்சம் நல்லா கவனிச்சு பாருங்க. இதுல ரெண்டு முக்கியமான விஷயங்கள் இருக்கு. ஒன்னு, கல்லை செதுக்குற மாதிரி நம்ம உள்ளத்தை திருத்துறது. இன்னொன்னு, அதோட ரிசல்ட்டா அந்த உயிர் ததும்பும் சிலை மாதிரி நாம தெய்வீகம் திகழ்பவனா மாறுறது. அடுத்தது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்ட், இரு சிற்பிகள். இதுவரைக்கும் நாம ஒரே ஒரு சிற்பிய பத்தி தான் பேசிட்டு இருந்தோம். ஆனா சுவாமிஜி இந்த ஓமைய இன்னும் ஒரு படி மேல கொண்டு போறாரு. இந்த பிரபஞ்சத்துல ஒரு சிற்பி இல்ல, ரெண்டு அலகலகு லெவல்ல வேலை செய்யற சிற்பிகள் இருக்காங்கன்னு சொல்றாரு. கேட்கவே சுவாரஸ்யமா இருக்குல்ல?
இந்த ஸ்லைட்ல பாருங்க, இந்த ரெண்டு சிற்பிகளையும் எப்படி ஒப்பிடுறாருன்னு. ஒரு பக்கம் இந்த முழு பிரபஞ்சத்தையுமே செதுக்கின அந்த மகா சிற்பி, அதாவது இறைவன். இன்னொரு பக்கம் தன்னைத்தானே ஒரு நல்ல மனுஷனா செதுக்கிக்கிற உள் சிற்பி, அதாவது நாம. பேரண்டம், சிற்றண்டம், இது ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற ஒரு அற்புதமான கனெக்ஷன் அது.
சரி, இந்த உவமைகள் எல்லாம் கேட்க ரொம்ப அருமையா இருக்கு. ஆனா பிராக்டிக்கலா யோசிச்சா நம்மள நாமே செதுக்குற இந்த கஷ்டமான வேலைய செய்யறது எப்படி? இந்த முயற்சிக்கு நமக்கு தேவையான அந்த தெம்பு, அந்த சக்தி எங்கிருந்து கிடைக்கும்?
இப்போ இந்த தியானம் நம்ம கிட்ட நேரடியாவே ஒரு கேள்விய கேக்குது. இது ஒரு சாதாரண கேள்வி இல்ல, நம்மளோட பர்சனல் ரெஸ்பான்சிபிலிட்டிய பத்தி ரொம்ப ஆழமா யோசிக்க வைக்கிற ஒரு கேள்வி. நமக்குள்ளேயே இருக்கிற அந்த இறைசக்தியோட உதவியோட நாமளே நம்மள சரி பண்ணிக்கலன்னா அப்புறம் வேற யார் வந்து அதை நமக்காக செய்ய முடியும்?
சோ இதுக்கான பதில் என்னன்னா, இது ஒரு டீம் ஒர்க் மாதிரி. உண்மையான மாற்றம் எங்க தொடங்குதுன்னா நம்மளோட சுய ஒழுக்கம், நம்மளோட முயற்சியிலிருந்து தான். ஆனா இந்த பயணத்துல நம்ம தனியா இல்ல. நமக்குள்ளேயே இருக்கிற அந்த தெய்வீக சக்தி ஒரு பெரிய சப்போர்ட்டா இருக்கு. சொல்லப்போனா நம்மளோட முயற்சிக்கும் அந்த உள் சக்திக்கு நடுவுல இருக்கிற ஒரு பவர்ஃபுல்லான பார்ட்னர்ஷிப் தான் இது.
சரி, இப்போ கடைசி பகுதிக்கு வர்றோம். இறுதி நோக்கம். இவ்ளோ கஷ்டப்பட்டு நம்மள நாமளே செதுக்கிக்கிற இந்த பயணத்தை எதுக்காக நம்ம செய்யணும்? இதோட அல்டிமேட் கோல் என்ன? இந்த முழு முயற்சிக்கும் ஒரு பெரிய நோக்கம் இருக்கணும் இல்லையா? இந்த கேள்விக்கு ஞானியான தாயுமானவரோட ஒரு அற்புதமான பாடல் வரிய வச்சு சுவாமிஜி பதில் சொல்றாரு.
அந்த வரி இதுதான். அதாவது நினைக்கிறது, மறக்கிறதுன்னு இந்த எல்லா நிலைகளையும் தாண்டி இருக்கிற அந்த பரஞ்சோதிய, அந்த இறை ஒளிய எப்போ நான் என்னோட சொந்த அறிவிலேயே சந்திப்பேன் அப்படிங்கிற ஒரு ஏக்கம். இந்த சுய செதுக்குதல் பயணத்தோட உச்சக்கட்டமே இதுதான்.
சுருக்கமா சொல்லணும்னா, இந்த சிற்பியோட பயணம்ங்கிறது வெறும் ஒரு செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் மட்டும் கிடையாது. ஒவ்வொரு நாளும் நம்மள நாமே செதுக்கிக்கிற இந்த செயல் ஆன்மீக ரீதியா அந்த உயர்ந்த சக்தியோட ஒன்னா கலக்கிறதுக்கான ஒரு புனிதமான பாதை.
சரி, இந்த விளக்கத்தோட இறுதியில இந்த பழமையான ஞானம் உங்களுக்காக ஒரு கேள்வியை விட்டுட்டு போகுது. ஒவ்வொரு நாளும் நீங்க உங்களை செதுக்கிக் கொள்ளும் போது நீங்க உருவாக்க நினைக்கிற அந்த எழில் வடிவம் எது? அது என்னவா இருக்கும்? இத பத்தி ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க.